மிகப்பெரிய ரகசியத்தை புட்டு புட்டு வைப்பதற்காக இந்த கருப்பண்ணசாமி பதினெட்டாம் படி கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என்னை நம்பி வந்து விட்டாய். கண்ணீர் கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். மூச்சு முட்டுகின்ற அளவுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றாயே, இதிலிருந்து நான் எப்படி வெளிவரப் போகிறேன் என்று நீ இழந்து விட்டதை நினைத்து மட்டுமே எண்ணி எண்ணி தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் இப்பொழுது உனக்கான உண்மையே நான் இங்கு களம் காணும் நேரம் வந்து விட்டது. எந்த உண்மை தெரிந்தால் நீ நன்றாக இருப்பாய் என்று நான் நினைத்தேனோ அந்த உண்மையோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போன உறவு எப்படி இருக்கின்றார் எப்படி இருக்கின்றார் என்று ஏங்கிக் கொண்டு இருந்தாய் அல்லவா? அந்த ஏக்கங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்காக வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. அந்த ஏக்கத்திற்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் நேரம் வந்து விட்டது. மனதிலே இருக்கின்ற வலியை என்னிடத்தில் நீ கொடுத்து விட்டாய். என் பிள்ளையே, அந்த பொறுப்பையும் பாரத்தையும் நான் சுமக்க தொடங்கிவிட்ட பிறகு இனியும் யான் யாருமே இல்லை என்று யோசித்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்க்கை நிழலாகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். நிழல் கூட அங்கு நிழலாக இருக்கும்போது உன்னை விட்டு பிரிந்து விடுகிறது. வெயில் இருக்கும் தருணத்தில் தான் உன்னை பின்தொடர்கிறது. ஆனால் இந்த அப்பன் அப்படி இல்லை. என் பிள்ளைகள் கண் கலங்குகிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகுதான் உன் மனதிலே நிரந்தரமாக நான் குடியேறி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நான் கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை நெருங்கிவிட்ட பிறகும் உன்னை விட்டு பிரிந்தவர் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். அவரை பிரிந்தது இப்போது தவறு என்று நினைக்கின்ற நேரத்திற்கும் காலத்திற்கும் அங்கு வந்து சேர்ந்து விட்டார். உன் மனதில் இருப்பது நான் அறிந்து விட்ட பிறகு தானே என் பிள்ளைகளின் நல்ல எண்ணத்தை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்களே என்று இப்பொழுது உன் குணத்தை அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரத்தை நான் குறித்திருக்கின்றேன். என் தங்கமே, அவர்கள் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் சரி, இதோ உனக்கான வெற்றியின் நேரம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவரை பற்றி நான் உனக்கான செயலில் இங்கு உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்து இருக்கும் போது நீ எதற்காக இங்கு அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் தவிப்புகள் எல்லாம் எனக்கு தெரிந்துவிட்டது. நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னால் வாழ முடியவில்லை. அவர் கூட என்னிடத்தில் இல்லை என்று பிரிந்து போனவரை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்கின்றாய். அவர் அப்படித்தான் என்று சில சமயத்தில் நகர்ந்துவிட மனது துடித்து கொண்டு இருந்தாலும் நம் மனது ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று நீ திணறுகிறாய். அறிவு சொல்வதை கேட்பதா மனது சொல்வதை கேட்பதா என்று தெரியாமல் குழப்பம் அடைந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்லத்தான் நான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். இனி எதற்கெடுத்தாலும் அழுவதையும் வெறுப்போடு செயல்படுவதையும் நிறுத்திவிட்டு உன் செயலில் கவனத்தோடு செயல்படுவதை மட்டும் நீ உறுதியாக்கிக் கொள். தீர்க்கமான நம்பிக்கையை நான் உனக்குள் வந்து இருக்கும் போது எதற்காக நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் சரி, நல்லது நடக்கும் என்பதில் நீ தீர்க்கமாக இருந்தால் மட்டும்தான் நல்லது என்பது உன் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் விட்டொழித்து விட்டு நேர்மறையான சிந்தனைகளோடு நீ வழி நடந்து கொண்டே இரு. யார் என்ன சொன்னாலும் நான் என் கருப்பன் இருக்கும்போது எதற்கும் பயப்பட போவதே கிடையாது என்பதில் உறுதியாகவே இரு. வருகின்ற மாற்றத்தில் நான் உனக்கான விஷயத்தை நிரந்தரமாக்க கொண்டு வந்து இருக்கும் போது பிரிந்தவர் அப்படியே விட்டுவிடும் நிலைமைக்கு நான் கொண்டு செல்ல மாட்டேன். உன் நிலைமையை புரிந்து கொண்டும் உன் எண்ணத்தை புரிந்து கொண்டும் வந்து சேரத்தான் போகிறார். என் பிள்ளையே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டுதான் இருக்கின்றார். ஏனென்றால் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே நீ பல்வேறு விஷயத்தை செய்து கொண்டிருந்தாய். அந்த விஷயம் இப்போதுதான் அவருக்கு புரிந்து கொண்டு இருக்கின்றது. இந்த பிரிதலில்தான் உன் புரிதல் அவருக்கு தெரிந்து கொண்டு இருந்தது. அதனால தான் இப்பொழுது உன்னை பற்றி நினைவலைகளோடு மட்டும்தான் அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். சதா நேரமும் உன் வாழ்க்கையை பற்றி மட்டுமே இங்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார். வாழ்க்கை என்னும் ஒற்றை நிழலில் நான் உனக்காக உன்னுடைய விஷயத்தை கொண்டு வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் இங்கு அழவே வேண்டாம். நடப்பதையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தை நெருங்கி இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? உன் கனவுகள் மெய்ப்பட வைக்கும் தருணம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. வருவதும் வந்துவிட்டு போகட்டும். இனி உனக்கான காரியத்தை செயல்படுத்துவதற்கு யாருமில்லை என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. உனக்காக உன்னப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நீ தெளிவாக இரு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ மனதிற்குள் பதற்றமடைந்த காலங்களில் எல்லாம் முடிந்தே விட்டது. கவலைப்படும் தருணத்திற்கெல்லாம் நான் உனக்கு காட்சி கொடுக்க இந்த பதினெட்டாம் படி கருப்பன் வந்து இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? இதோ உனக்கான வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு பிரிந்து போனவரை புரிய வைத்து உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர காத்திருக்கும் போது இனி நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. உன் மனதில் மனப்பக்குவத்தை மட்டுமல்ல, நீ எவ்வளவு காலமாக உன் மனதில் வைத்திருந்த பயத்தையும் தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பயத்தோடே நீ இருந்தால் உன் காரியத்தில் சாதிக்க முடியாது என்பதற்காகத்தான் அந்த பயத்தை தூக்கி எறிவதற்கு இவ்வளவு சோதனையை தந்து இருக்கின்றேன். நீயோ இந்த கருப்பன் கைவிட்டு விட்டானோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது நான் எப்படி என் தங்கத்தை கைவிட்டு விடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எந்த ஒரு காரியத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்ப்பதற்கு உன் வாழ்க்கையை செயல்படுத்த நான் தர வந்து இருக்கும் போது எதற்குமே நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உன் மனதில் இருக்கின்ற நல்லதை நான் இங்கு உனக்காக தர வந்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கான காரியத்தில் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செயல்படுத்துவேன் என்பதில் நம்பிக்கை இருப்பதனால தானே இந்த கருப்பனை முழுமையாக நம்பி சரணடைந்து இருக்கின்றாய். அப்படி சரணடைந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு சிறிதளவு கூட கிடையாது. இதோ நீ கேட்ட வெற்றியோடும் நீ கேட்ட பொக்கிஷத்தோடும் நீ கேட்ட மாற்றத்தோடும் உன் வாழ்க்கையை நடத்தி தர இந்த அப்பன் கருப்பன் வந்து இருக்கும் போது இனி வாழ்க்கை நிலை எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. பிரிந்தவர் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வளமாக்கப் போகும் நிகழ்வை அவரின் மூலமே நடத்தி தந்து உனக்கு வெற்றி வாகை சூடும் தருணத்தை தரத்தானே வந்திருக்கின்றேன். வாழ்க்கையின் நிழலாக நானே வந்திருக்கும் போது நீ யாருமில்லை என்றெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். நீ கலங்குவதற்கும் இங்கு அவசியம் இல்லை. உன் சந்தோஷத்தின் தருணத்தை நானே தர காத்திருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது தவிக்கின்றாய்? நீ அழுது முடித்த காலங்களை எல்லாம் முடித்து வைத்து விட்டு உனக்கு வெற்றியை தரத்தான் இந்த அப்பன் கருப்பண்ணசாமி நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்தேன் வாழ்க்கை நினைத்த மாதிரியே நான் உனக்கு முடித்து தர காத்திருக்கும் போது நீ எண்ணியது எட்டியது எல்லாம் இப்பொழுது கைக்கு வரும் நேரம் காலங்கட்டமும் வந்து விட்டது. நீ உன் வாழ்க்கையை செயல்படுத்துவதற்கு இங்கு பதறிக்கொண்டு இருக்கின்றாய். இதோ நான் முடித்தே விட்டேன் என் பிள்ளைகளுக்கான வெற்றியை. வெற்றி செய்தியோடு தான் உன்னை களம் காண போகிறேன். அந்த நல்ல நாள் நெருங்கி விட்டது. விடியல் உனக்காகவே வந்திருக்கின்றது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.